ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் எஸ்கே நடிப்பில் வெளியான மதராசி திரைப்படம் வசூலில் சக்கைப்போடு வந்து போட்டு வருது. அதன்படி மூணாவது நாளில் மதராசி திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் மூணு நாள் முடிவில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா என உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீல வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மதராசி திரைப்படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக மூணு நாள் முடிவில் தமிழகத்தில் மட்டும் மதராசி திரைப்படம் முப்பத்தி நான்கு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதனைத் தொடர்ந்து தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா நான்கு கோடியே பதினஞ்சு லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. கர்நாடகாவில் நான்கு கோடியே ஐந்து லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதனைத் தொடர்ந்து கேரளாவில் ஒரு கோடியே நாற்பது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் முப்பது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஓவர்சீஸில் பத்தொன்பது கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் மூணு நாள் முடிவில் மதராசி திரைப்படம் உலகம் முழுவதும் அறுபத்தி மூணு கோடியே அறுபது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இது ஒரு நல்ல கலெக்ஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் முப்பத்தி ஒரு கோடியே அறுபது லட்சம் வரையும் மதராசி திரைப்படத்திற்கு ஷேர் மட்டும் கிடைச்சிருக்குது. அடுத்தடுத்த நாள் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ மூணு நாள் முடிவில் அறுபத்தி மூணு கோடியே அறுபது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.